Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அதிகாலை என்னுடைய வேலைகள் மற்றும் பூஜை வேலைகள் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு விலாகாக. எப்பொழுதும் போல் சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்னுங்கிற பாயிண்டே மறக்காமல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாய்ஸ் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கரகரன்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் வெளியில் வேலையாக வந்து போயிருந்தேன். நல்லா மழையில் நனையவும் தொண்டை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எப்போதும் போல் எழுந்துச்சி என்னுடைய ஃப்ரெஷ் அப் பண்ணிவிட்டு நான் வேலைகள் எல்லாமே வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். கார்த்திகை மாதம் வந்து பிறந்துருச்சு இல்லையா? தீபத்திற்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் நம்ம சொல்லுவோம். கார்த்திகை மாதத்தில் பொதுவாக இந்த மாலை நேரத்தில் நம்ம நிலைவாசல் இரண்டு பக்கமும் தீபம் வச்சு நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கான நிறைய விதமான மாற்றங்கள் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களில் நம்ம தீபம் வச்சு வழிபடுவதை விட இந்த கார்த்திகை மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடவுளுக்கே ஒரு உரிய மாதமாக நம்ம வந்து சொல்கிறோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து தீபம் வச்சு கொண்டிருக்கிற அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். கார்த்திகை மாதம் வந்து பிறந்துருச்சு. ஐயப்பன் கோயிலுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் போட்டு கோவில் தரிசனம் வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே வந்து லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக வந்து போகணும். இந்த பிரபஞ்சம் அதற்கான அருள் வந்து கொடுக்குன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். நம்புங்க. ஒரு விஷயங்கள் நம்ம நம்பி நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுதுமே நம்ம வந்து தீபம் வச்சு வழிபடும் பொழுது அது கண்டிப்பாக நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்பிக்கையோடு நம்ம ஒரு தீபம் வச்சு நம்ம வழிபட்டாலே போதும், நமக்கான வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல விதமாக நடக்கும். சரி, இன்றைக்கி இந்த காலையிலே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வேலைகளை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். கோமாதா அந்த சிலை வந்து சின்னதாக வந்து வச்சுருப்பேன். அந்த துளசி மாடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து கோமாதா சிலை வந்து வச்சுருப்பேன். அவங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி விட்டுட்டு, விநாயகர் வந்து வாசல் வச்சுருப்பேன் இல்லையா, அவங்களுமே எடுத்து நல்லா வந்து கழுவி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வந்து வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் தான் வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டிருக்கேன். அதையும் வந்து உங்கள் கூட வந்து விலாகில் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி காலையில் நல்ல மழை. இந்த காரைக்கால் மாவட்டத்திலலாம் பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் வந்துட்டாலே முழுதுமே மழை வந்து விடவே விடாது. அந்த மாதம் முழுதுமே பார்த்திங்கன்னா மழை வந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விடுமே தவிர மற்ற நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான மழை வந்து இந்த காரைக்கால் மாவட்டத்தில் வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பிடிச்ச மழை தான். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் வந்து விட்டுது. இன்னைக்கு காலையில் கோலம் போட முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். காலையில் வாசல்லாம் கூட்டும் போது 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷப்பாக வந்து போனேன். அப்படி வந்து பார்த்திங்கன்னா கூட்டும் போதே லேசாக வந்து தூறல் போட்டுட்டு தான் இருந்துச்சு. இன்னைக்கு கோலம் போட முடியுமா என்னென்னு தெரியல. ஏன்னா மற்ற நாட்கள் போடலைனாலும் இந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள் வந்து வாசலை வந்து வெறுமனே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. கோலம் போட முடியுமா என்னென்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாகவே இருந்தது. ஆனால் ஒரு 5:45 போலலாம் மழை வந்து கோலம் போடுற டைம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பெய்யலை. அதன் பிறகு கோலம்லாம் போட்டு முடித்த பிறகு ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் வந்து மழை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி எளிமையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாசலில் வந்து ஒரு தீபம் வந்து வச்சு அந்த விளக்கு கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். எனக்கு வந்து கோலங்கள்லாம் அதிகமாக வந்து பெரிய அளவுலலாம் நான் எப்போதுமே போட்டது கிடையாது. போடவும் வந்து அதிகமாக தெரியாது. எனக்கு தெரிஞ்சமான முறையில் எளிய முறையில் தான் வந்து என்னுடைய கோலங்கள்லாம் வந்து இருக்கும். அதுவுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் தான் நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங்லேருந்து வந்து போட ஆரம்பிச்சுன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக வந்து போகும். பார்க்குற உங்களுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தெரியும் இல்லையா. அதனால் ஓரளவுக்கு இந்த கோலம்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வந்து கடைசியில் ஃபைனலாக எப்போதுமே உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறது. ஸ்டார்டிங்லேருந்து போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே வந்து லாங் வீடியோ வந்து போயிடும். உட்காந்து பார்க்குற உங்களுக்கு வந்து ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் வந்து இப்போ இதுவே ரொம்ப லாங் வீடியோவாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும். அப்படிங்கிறதுனால தான் ஓரளவுக்கு கோலம்லாம் போட்டு நான் கம்ப்ளீட் பண்ணின பிறகு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி எளிமையான முறையில் தான் தீப கோலம் வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால. நம்ம என்ன தான் வந்து மாடி வீட்டில் வாழ்ந்தாலும் அந்த குடிசை வீட்டில் வாழ்கிற சுகமே வந்து தனின்னு தான் சொல்லலாம். அது இந்த மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சின்ன வயசு அனுபவம் ஒன்று வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாடி வீடெலாம் கிடையாது. அம்மா வீடு சின்ன வந்து குடிசை வீடாக தான் இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கட்டியிருக்காங்க. நான் சொல்கிறது சின்ன வயசு ஞாபகங்கள். அந்த குடிசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா என் கூட பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அண்ணன், நான், தம்பி, அப்பா, அம்மா, அப்பா பெற்ற பாட்டி, இப்போ 6 பேர் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சின்ன ஒரு குடிசையில் தான் வந்து இருப்போமே. அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்கும். இந்த மழை காலத்துலலாம் வந்து யாருமே வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க இல்லையா. அப்பா கடல் தொழில் தான் பார்க்குறவங்க அப்படிங்கிறதுனால மழை காலத்துலலாம் போக முடியாது. எல்லா அம்மாவுமே வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாது. எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் அடைஞ்சு கிடப்போம். அப்படிங்கிற பொழுது எனக்கு வந்து அந்த மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரோட்டாலாம் சாப்பிட ஆசையாக இருக்கும். அப்போ வந்து அப்பாவே கைப்பட வந்து செய்வாங்க. செஞ்சு எங்களுக்கு வந்து சிக்கன் கிரேவிலாம் வச்சு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சேர்ந்து வந்து ஃபேமிலியோடு வந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஞாபகங்கள்லாம் சின்ன சின்ன ஞாபகங்கள்லாம் அந்த மழை காலங்கள் வரும்பொழுது வந்து எனக்கு ரொம்ப அதிகப்படியாக வந்து வரும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மழை காலம்னு ஆரம்பிச்சிச்சுன்னா கடல் தொழில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அப்பா வந்து கடல் தொழில் தான் பார்க்குறாங்கன்னு பட்சத்தில் ஒரு 5 மணிக்கெல்லாம் போனாங்கன்னா மழை காலம் அந்த நேரத்தில் இருக்காது. ஒரு 9-10 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை ஏரியானுங்கிறதுனால அந்த இடியும் மழையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வேகமாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்போம், அப்பா எப்போ வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா தீபம்லாம் வச்சு பூஜை ரூமில் தீபம் வச்சு நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்து வேண்டிப்பாங்க. இதுதான் அந்த கடல் தொழிலுடைய என்ன சொல்றதுன்னா ஒரு கஷ்டம்னு சொல்லலாம். நம்ம நிலையில்லாத வாழ்க்கை தான் அந்த கடல் தொழில் வாழ்க்கைங்கிறது. அந்த மாதிரி இந்த மழைக்காலம் வந்துட்டாலே எனக்கு அந்த அமைதியாக சில நேரம் உட்காந்து டீலாம் அப்படி குடிச்சிட்டு நம்மளுடைய யோசனைகள் சிந்தனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன என்னோட சின்ன வயசு ஞாபகங்கள் அனைத்துமே எனக்கு வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். அதையுமே அப்படியே நம்ம என்னதான் பெரியவங்களாகி வளர்ந்து நமக்கு 2 குழந்தைகள் வந்துட்டாலும் நம்முடைய இந்த மாதிரி மறக்க முடியாத சின்ன சின்ன ஞாபகங்கள்லாம் வந்து அதிகமாக அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா? அப்படி பார்த்திங்கன்னா காலையில் வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு என்னோடய சின்ன வயசு ஞாபகங்கள் உங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னடா வீடியோவில் வந்து இதை சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. ஒரு கிளிப்பிங்காக தான் அதை வந்து உங்களுக்கு வந்து சொல்லணும்னு ஒரு ஆசைப்பட்டேன். அதனால் வந்து ஷேர் பண்ணேன். இன்றைக்கி காலையில் வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்து வெளி வேலைகள் எப்போதுமே முதல்ல வந்து முடிச்சுடுவேன். முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து வந்து மற்ற வேலைகளாக இருக்கட்டும் அதை முடிச்சுட்டு அப்புறம் பூஜை அறையில் வந்து என்னோடய வேலைகள் வந்து தொடங்க ஆரம்பிப்பேன். எப்போதுமே இப்படி தான் கண்டினியூஸாக என்னோடய வேலைகள் வந்து, ஏன்னா வெளி வேலையை நம்ம முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி நம்ம வெளியில் போய் வேலை பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. ஒரே வேலையாக வந்து வெளி வேலை முடிச்சுட்டு அதன் பிறகு தான் எப்போதுமே கிச்சனுக்கு வந்து வருவேன். உப்புச்சாறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு உப்பு வந்து கொட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையுமே நல்லா க்ளீன் பண்ணி கொட்டி வச்சுட்டேன். அந்த பெரிய ஜார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ வந்து பிடிக்கும். ஆனால் நான் 2 கிலோ தான் எப்போதுமே போடுறது. ஏன்னா வந்து 3 கிலோங்கிற வந்து ரொம்ப நாள் ஆயிரும். அந்த நாள் ஆக ஆக நம்ம கைப்பட கைப்பட அந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி கீழே வந்து தண்ணி மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு 1.5 மாதம் அப்படி தான் வந்து வரை தான் அளவு. அதுக்கு மேலே நம்ம கைவிட்டு அதிகமாக யூஸ் பண்ண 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 அப்படியே தண்ணி மாதிரி வந்து ஒரு மாதிரி நிற்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து 3 கிலோ பிடிக்கும் அந்த பெரிய ஜாரு. நான் வந்து எப்போவுமே 2 கிலோ தான் போடுவேன். அந்த சின்ன ஜார் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைஸ் உப்பு இருக்கு இல்லையா, சால்ட்டு, அது வந்து போட்டுக்கிறது. அது வந்து 1 கேஜி கரெக்டாக வந்து பிடிக்கும். அப்போ கடைசியில் உள்ள அந்த ஜார் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து வச்சுக்கிறது. அது வந்து அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். கோவில் திருவிழாவுக்கு வந்து இப்போ இடையிலேருந்து போகும்பொழுது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரேட்டு ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மி. ரேட்டு வந்து சரியாக தெரியல. ஆனால் ரேட்டு ரொம்ப கம்மி தான். அந்த ஜாருக்குள்ளே ரேட்டு வந்து கிடையாது, அதை விட ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அம்மா தான் எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே புளியெல்லாம் எல்லாமே வச்சு விட்டுட்டு வாசலில் அடுப்பங்கரையில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு வந்து இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் தான் வந்து போட ஆரம்பித்தேன். உங்களுக்கு விலாகில் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் போட்டு தொடர்ந்து ஒரு 2 வாரம் கொடுத்துருப்பேன். அதன் பிறகு வந்து எனக்கு வந்து தீபம் வைக்க முடியல. ஏன்னா நான் அந்த சொன்னேன் இல்லையா, ஒரு ரீசன் சொன்னேன் இல்லையா, வைக்க முடியாத சூழ்நிலைங்கிறதுனால வைக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ 2 வாரம் நம்ம தொடர்ந்து வைக்கிறோம், 3வது வாரம் ஏதோ ஒரு தடங்கல் வருது வைக்க முடியல, 4வது வாரம் வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 2 தீபம் ஏற்றிருப்போம் இல்லையா, அதையும் சேர்த்து இது 3வது தீபம், 3வது வார தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கெடுத்து அந்த 6 வார தீபம் இல்லைன்னா 9 வார தீபத்துலேருந்து நம்ம வெற்றிலை தீபம் வந்து ரொம்ப நாள் போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெற்றிலை தீபம் நம்ம போடும்பொழுது நமக்கான வெற்றிகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த வெற்றிலை தீபம் போட்டு நிறைய பேர் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்க ஒரு அனுபவம் தான் இது. நம்பிக்கையோடு நம்ம வந்து இந்த வெற்றிலை தீபம் போடும்பொழுது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் நமக்கு வந்து வெற்றியை மட்டுமே தருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் மற்றும் அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம்னே இந்த சொல்லலாம் கார்த்திகை மாதம். அதனால் முருகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 தீபம் தான் 6 விளக்கில் வச்சு தான் நம்ம தீபம் போடணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு தீபம் வச்சு நம்ம விளக்கில் நம்மளுடைய வேண்டுதல்களை வச்சாலே போதும், அந்த முருகப்பெருமானுடைய அருள் வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடச்சி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுப்பார். என்னோடய லைஃப்பில் நான் வந்து உங்கள் கூட ஒரு ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் தான் எனக்கு வந்து இவ்வளவு வந்து கிடச்சிதுன்னு சொல்லுவேன். அவர் வழிபட ஆரம்பித்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து நான் இப்போ வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதற்கு முன்னாடி நான் இருந்த ஒரு சூழ்நிலைக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் வந்து இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. முன்னாடி உள்ள சூழ்நிலைகள்லாம் பார்த்தோம்னா எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் தடை பண்ணிக்கிட்டே போகும். இப்போ நம்ம ஒரு காசே நம்மள்ட்ட 1000 ரூபாய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக ஒரு 1000 ரூபாய் வாங்கக்கூடிய விஷயங்கள் கூட எனக்கு வந்து கிடைக்கல அப்போ உள்ள சூழ்நிலைக்கு. ஆனால் முருகப்பெருமானை எப்போ நான் வந்து தொடர்ந்து வந்து வழிபட அவர் மனசில் வந்து நினச்சி அவரோட பேரை வந்து சொல்ல ஆரம்பிச்சேன்னா நிறைய விதமான மாற்றங்கள் வந்து எனக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதையுமே உங்கள் கூட நான் விளாகில் வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய விளாக்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்லாம் இருக்கும். ஏன்னா வீட்டில் வந்து நிறைய திங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் ரொம்ப வந்து ஆவலாக இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளெல்லாம் வந்து பார்ப்போம். வரக்கூடிய கார்த்திகை மாதம் இந்த தீப திருநாள், திருவண்ணாமலை தீப திருநாள் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்லா என்ன சொல்கிறது, எனக்கு மன நிறைவை தரக்கூடிய ஒரு கார்த்திகை தீபமாக அந்த வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய திங்ஸ் அன்பாக்சிங் வீடியோங்கள்லாம் இனிமேல் அடிக்கடி வந்து உங்களுக்கு வரும்.
அது என்ன அதை வந்து பாருங்கள் தொடர்ந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா 6 வெற்றிலை எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு விளக்குமே அது மேலே வச்சு அழகாக மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் வந்து வச்சு விட்டுட்டு சாம்பிராணி தூவங்கள் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த வெற்றிலை தீபம் வந்து நம்ம போட்டு அந்த பூஜை அறையில் வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா, நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா, நம்ம வீட்டில் வந்து எந்த அளவுக்கு அதிகப்படியான தீபங்களின் எண்ணிக்கை நம்ம வீட்டில் எரியுதோ அந்த அளவுக்கு அந்த நெகட்டிவான விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப ஒளிச்சுடர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அந்த வெளிச்சம் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வீட்டில் அந்த பிரகாசமாக வந்து எரியுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய விதமான நம்ம என்ன மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அது ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதனால தான் வீட்டில் எப்போதுமே நம்ம வந்து தீபம் வைக்கணும். அதன் பிறகு வெளிச்சமாக நம்ம வந்து வீட்டை எப்போதுமே வச்சுக்கிறோன்னா, இப்போ பொழுது போயிடுச்சுன்னா நம்ம சாயந்தர நேரத்துலலாம் வாசலெல்லாம் விளக்கு லைட்டு போடு அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் அது பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவாக அந்த இருட்டான இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் நிறைய அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இதுவே வெளிச்சம் அப்படிங்கிற பொழுது அது ஒரு புதுவிதமான ஒளிச்சுடர் வந்து நம்ம வீட்டுக்காக இருக்கட்டும் சரி, நம்மளுடைய மன சூழ்நிலையாக இருக்கட்டும் சரி, அது வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து உள்ளது தான் அந்த வெளிச்சம். அதனால் நம்ம அந்த 6 தீபம் வச்சு நம்ம வெற்றிலை தீபம் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமாக அந்த பூஜை அறையாக இருக்கட்டும், நம்ம பார்க்கக்கூடிய அந்த கண்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு விதமான அந்த ஒளிச்சுடர் வந்து ரொம்ப நல்ல மனசுக்கு வந்து ஒரு மன நிறைவே கொடுக்குற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். அதனால் தொடர்ந்து வந்து வெற்றிலை தீபம் போடுறீங்க அப்படிங்கிற பொழுது உங்களுடைய நம்பிக்கையோடு அந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து போடுங்க. அது மன நிறைவு வந்து நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். லைஃப்பில் நம்ம நம்பிக்கையோட ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படிங்கிற பொழுது பட்சத்தில் பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக வந்து நடந்து தீரும். இப்போ நடக்கலைனாலும் அதற்கான கால சூழ்நிலைகள் வரும்பொழுது நமக்கு வந்து கண்டிப்பாக நடத்தி வந்து கொண்டு வந்து கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். இன்றைக்கி காலையிலே வெற்றிலை தீபம்லாம் போட்டு விட்டுட்டு தோசை சுட்டுத்தா சுட நம்ம பூஜை அறை செஞ்சுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா 2 குட்டீஸுக்கும் பசி வந்துடுச்சு போல். தோசை செஞ்சு தாங்கம்மா செஞ்சு தாங்கம்மான்னு சொல்லவும் அவசர அவசரமாக பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணவருமே வந்திருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தோசையும் காலையில் சிம்பிளான ஒரு தக்காளி சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை நான் எப்பொழுதுமே வந்து அதிகமாக போடுவேன். நம்ம கருவேப்பிலை சட்னின்னு சொல்லிட்டு நம்ம கருவேப்பிலையை மட்டும் போட்டு நம்ம செஞ்சோம்னா குழந்தைங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க. சில நேரம் அது பிடிக்கும், சில நேரம் பிடிக்காம இருக்கும். ஆனால் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் 2 காய்ந்த மிளகாய், பூண்டு, அதன் கூடயே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி நம்ம வந்து சட்னி சாப்பிடும்பொழுது பார்த்திங்கன்னா அது ஒரு தனி விதமான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கருவேப்பிலை சட்னியும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், டேஸ்ட்டான ஒரு சட்னியும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து சேர்த்து வந்து கொடுக்குறது. மற்றபடி கருவேப்பிலை சட்னி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தோம்னா அவங்க வந்து எப்போதுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நான் வந்து டிப்ஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னி அரைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தக்காளி எப்போதுமே அதிகம் போடக்கூடாது. வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் பாதி அளவுக்கு நம்ம போட்டாலே வந்து அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஈக்குவலாக போட்டோம்னா சில நேரம் தக்காளி சட்னி வந்து பார்த்திங்கன்னா புளிக்க ஆரம்பிச்சிரும். அது நல்லா இருக்காது. நம்ம சாப்பிட்றதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சட்னி வந்து நல்லா தெரியாது. அதனால் இந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் வெங்காயம் அதிகம் போட்டு 2 காய்ந்த மிளகாய், அதன் கூட ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி, அதன் கூட பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிட்டு சட்னியுமே எடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இடையில வந்து நல்லா வந்து மழை வந்து பிடிச்சிருச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதையும் கொஞ்சம் நேரம் வந்து ரசிச்சுட்டு அப்புறம் மதியத்துக்கான வேலைகள் அனைத்துமே வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சிம்பிளான வத்த குழம்பும் புடலங்காய் கூட்டும் வந்து தான் இன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டுட்டு அதிலே வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மஞ்சள்தூள், ஜீரகம் தூள் எல்லாம் போட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு தாளிச்சு விட்டு இறக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோக்கெல்லாம் போகிறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய அன்பான நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்கும்னு உங்களுக்கு வந்து நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். வீடியோ வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக்கொள்கிறேன். ஏன்னா வந்து வீடியோ நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷனலாக வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, நம்மளை விரும்பி வந்து பார்க்குறாங்க, நம்மளும் வீடியோ போடணுங்கிற ஒரு எண்ணம் வருது. வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.